ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீவன தட்டுக்கு தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி விட்டேன். பார்த்தீங்கன்னா தட்டுக்கு முன்னே புல்லு தான் முன்னாடி, நீ நாடி தட்டு நடுறது, நான் என்ன முன்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நடந்து வ முளைஞ்சி வந்துடுச்சு. புல்லு தான் வருதுன்னு பார்த்தா பைப்பு பாருங்கள், பைப்பு சொருகுத்தாவில் தீவன பயிர் எப்படி வளர்ந்துருக்குன்னு. ஏன்னா பைப்பு இங்கே இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதனால் பைப்பு சொருகுத்தாலே தண்ணி இவ்வளோ த தட்டு வளர்ந்துருச்சு. சரி என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. சரி இந்த பைப்பை பிடுங்குனா மட்டும்தான் நம்ம பைப்பை சொருக முடியும் அப்படின்றதுனால இந்த பைப்பை பிடுங்கி பிடுங்கி பார்க்குறேன், வரல. இது நல்லா உள்ளே சொருகி விட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு வழியாக எப்படியாச்சும் பிடுங்கலாம் அப்படின்னு நானும் பிடுங்குறேன் பிடுங்குறேன் வரமாட்டேங்குதுங்க. இருங்க, நாம் கொஞ்சம் ஃபோனை கீழே வச்சுட்டே பிடுங்கி பார்க்கலாம். ஒரு வழியாக பைப்பை பிடுங்கி விட்டுட்டேன். இந்த பைப்பை கீழே பிடுங்கி விட்டுட்டேன். இப்போ தண்ணி இங்கே போயிட்டு இருக்குது. பயிருங்க நல்லா வளர்ந்துடுச்சுங்க. இருந்தாலும் பயிருக்கு முன்னே புல்லு தாங்க நிறைய வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து இந்த ப தட்டை ஓரம் தள்ளிட்டு மூடி போட்டால் தாங்க வீட்டுக்கு தண்ணி பிடிக்க முடியும். பார்க்கலாம் இருங்க. ஒரு வழியாக மூடி போட்டாச்சு. அப்பயும் அரைகுறையாக தான் மூடி போட்டேன். வாங்க அங்கே தண்ணி வருதான்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். பயங்கரமாக புல்லாக முளைஞ்சிட்டு இருக்குது தட்டில். ஒரு பக்கம் எறும்பு காலை கடி கடின்னு கடிக்குது. எப்பவுமே இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, எறும்புங்க வந்து ஈரப்பதம் தேடி தாங்க போகும். ஏன்னா ஈரமாக்கிறதால தான் எறும்புங்க வந்து நிறைய இருக்கும். சொல்லவே வேணாம், தட்டுங்களெல்லாம் எறும்பு அப்படியே ஏறிட்டு இருக்கும். ஏன்னா தட்டுங்க வந்து சில்லுன்னு இருக்கு இல்லையா, அதனால் பாருங்க தண்ணிங்க குதிக்குது. சரி மாட்டுக்கு நம்ம போயிட்டு கோழிக்கு வந்து நான் வந்து அடை வச்ச குஞ்சு கோழிங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் த கன்றுக்குட்டியெல்லாம் படுத்துட்டு இருக்குது. அடை வச்ச குஞ்சு கோழிங்களுக்கு வந்து நான் வந்து தீனி வாங்கிட்டு வந்தேன். அதுக்குன்னே குஞ்சு கோழிங்களுக்கு தீனி இருக்குது. அந்த தீனியை வாங்கிட்டு வந்தேன். அந்த தீனியை வாங்கிட்டு வந்து போ கோழி சாப்பிடுதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லாவே சாப்பிடுது. இங்கிட்டு ஆட்டுக்கு வந்து உளுத்தம் போட்டு கொடுத்தாங்க, தோ உளுல் போட்டு. சரி அது மாடு ஆடு நல்லாவே தின்னும். அதனால் சரி ஆட்டுக்கு ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். கீழே கொட்டினா வேஸ்ட் பண்ணிடலையா, அதனால் இந்த மாதிரி கிரேடில் போட்டு கொடுத்தா வச்சா நல்லா சாப்பிடும் ஆடுங்க. அதனால் ஆட்டுக்கு இந்த மாதிரி கிரேடில் போட்டு வச்சுருக்கேன்.
அம்மா ஆடை புடிச்சுன்னு போட்டுங்களா?
எங்கே பிடிச்சின்னு போகிற?
மேய்க்கு
மேய்க்கிறதுக்கு நடு குளிக்குவே. ஈனு.